உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கம். கொள்கையை வகுத்து இளைஞர்களுக்கு பெரும் பொறுப்பு கொடுத்து இனத்தின் பெயர் பிரச்சனைக்கு பல போராட்டங்கள் நடத்தி எனக்கு பின்பு இளைஞர்கள் தான் இந்த இயக்கத்தை வழிநடத்த வேண்டும் என்று சபதம் எடுத்து தொடர்ந்து சமரசம் இல்லாமல் கொங்கினத்திற்காக களமாடும் கொங்கு மக்கள் முன்னணியினரின் மாமன்னர் theeran chinnamalai gounder அவர்களுக்கும் அவருடைய சகோதரர்களுக்கும் 219வது நினைவு நாளில் அஞ்சலி செலுத்த வந்த அரிய காட்சிகளை காண்போம்.
கொஞ்சம் தமிழ் பேசுகிற kongu நாட்டு சீமையில கொதிச்செழுந்து படசேத்தான் மாவீர சின்னமலை.
தமிழினமே ஒருபோது ஒத்துமையா நின்னதில்லை, முத முதலா அதை உடைச்சி சாதிச்சவன் சின்னமலை.
தனக்கெனவே வாழவில்லை இவன் தமிழகத்தின் செல்ல பிள்ளை.
உள்ளிட்ட கொடுமைகளை அனுபவித்து மாவீரர்களை போற்றுவதோடு அவர்கள் கற்றுத்தந்த புரட்சி வழியில் நாமும் பயணிக்க உறுதியேற்போம். தியாக பயணத்திற்காக தடையாக இருக்கும் சதி, சூழ்ச்சி, துரோகம், சுயநலப்பற்று, பதவி வெறி, பகட்டு வாழ்க்கை ஆகியவற்றுக்கு மதிமயங்காமல் எளிமை, நேர்மை, உண்மை, வீரம் என்ற உன்னத இலக்கை லட்சியமாக கொண்டு துன்பப்படும் மனிதருக்கு என்னால் இயன்ற அளவு உதவி செய்வேன் என்று உறுதியேற்கிறேன். உலகின் மூத்த மொழியான தமிழ் மொழியை காப்பதோடு தமிழ் மொழி மீதும் தமிழர்கள் மீதும் தொடுக்கப்படும் அடக்குமுறைகளை சமரசமில்லாமல் எதிர்த்து களமாடுவேன் எனவும் சுதந்திர காற்றை சுவாசிக்கும் போராடி வரும் தமிழீழ மக்களின் கோரிக்கையை எப்போதும் துணை நிற்போம் என theeran சின்னையன் மீது உறுதியிட்டு ஆணை ஏற்கிறோம்.